அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நோன்பாளிகளுக்கு ஒரு நற்செய்தி சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு வஜீஃபாவை தான் நான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கு ரமலான் மாதத்தினுடைய ஜுமாவுடைய தினத்தினுடைய அதிகாலை பொழுதில் நம்ம இருக்கோம். இந்த பதிவை கேட்டதிலிருந்து ஃபஜ்ஜருக்கு பிறகு நீங்கள் தொடங்கி காலையில் 10 மணிக்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த திக்ரை 70 முறை நீங்கள் ஓதிடுங்க. ஏன்னா ஜுமாவுடைய அதிகாலை பொழுது அப்படிங்கிறது ரொம்ப பரக்கத்தான ஒரு நேரம். அந்த நேரத்தில் நம்ம இது போல் மிகச்சிறப்பான திக்ருகளை தேர்ந்தெடுத்து நம்ம ஓதணும் அப்படின்னா வானம் பூமியில் இருக்கக்கூடிய அனைத்திலிருந்துமே அல்லாஹ் நமக்கு ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கொட்டுவான். அப்படி வானம் பூமி அனைத்துமே நமக்கு வசப்படக்கூடிய, அனைத்திலிருந்தும் நமக்கு நலவு மட்டுமே கிடைக்கக்கூடிய, இன்னும் இந்த திக்ரை ஓதினால் நமக்கு 70 நற்செய்திகளை பெற்றுத்தரக்கூடிய அளவிற்கு ஒரு மகத்துவமான திக்ரு. அது என்ன திக்ரு, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் யா பதியா சமாவாத்தி வல்லர்லி யா காலியல் ஹாஜாத்தி. இதனுடைய பொருள், வானங்களையும் பூமியையும் விதானமாக படைத்தவனே, தேவைகளை நிறைவேற்றுவதின் நீதிபதியே. இந்த திக்கரை நம்ம 70 முறை சொன்னோம் அப்படின்னா நமது தேவைகள் மடமடன்னு நமக்கு கபூலாகுமா. இன்னும் இந்த திக்கரை நம்ம ஓதுறதுக்கு நமக்கு நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் நமக்கு நற்செயலாக மாற்றி கொடுக்குறானா. அதாவது இன்றைக்கு இரவுக்குள்ள எனக்கு இந்த காரியம் நடந்தால் நல்லா இருக்கும், நான் நிம்மதியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன், சிரமங்கள் கொஞ்சம் லேசாகும், கவலையிலேருந்து நான் நீங்கி இருப்பேன் அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒரு தேவை இருந்தது அப்படின்னா இதை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அதை பற்றிய எந்த கவலையுமே தேவையில்லை. நீங்கள் செய்கிற எல்லா செயலுமே எல்லா காரியங்களையுமே அல்லாஹ் உங்களுக்கு நற்செயலாக மாற்றி கொடுப்பான். இரவுக்குள்ளே நீங்கள் கேட்கறதுக்கான பதில் உங்களுக்கு கிடைச்சிரும். இரவுக்குள்ளே உங்களுக்கு 70 விதமான நற்செய்திகளை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இதை ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தேவைகளும் உங்களுக்கு கபூலாகும். நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொன்னாக மாறும், வெற்றியை ஏற்படுத்தும். நீங்கள் நினைக்கிறதெல்லாம் உங்களுக்கு வெற்றி தான். அப்படிப்பட்ட இந்த மகத்தான திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ஜருக்கு பிறகுலேருந்து நீங்கள் 10 மணிக்குள்ளே எப்படியாவது நீங்கள் ஓதிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான ரமலானுடைய மாதத்தின் சிறப்பு கொண்டு, இந்த ஜுமாவினுடைய நேரத்தின் பரக்கத் கொண்டு, இந்த திக்ரினுடைய சிறப்பு கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைத்து தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தருவானாக, நம்முடைய அனைத்து சிரமங்களையும் லேசாக்கி தருவானாக, இன்னும் நமக்கு நாம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நற்செய்தியை கொடுப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.